அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். ஊடகவியல் பாடத்திட்டத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மனித நாகரிக வளர்ச்சியில் தகவல் தொடர்பின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கும் சமூக மேம்பாட்டிற்கும் ஊடகங்களின் பணி இன்றியமையாதது. ஊடகங்கள் அச்சு ஊடகங்கள், மின்னணு ஊடகங்கள் என இரண்டு வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. இதில் மின்னணு ஊடகங்களை பற்றி இந்த பகுதியில் தெரிஞ்சுக்க போறோம். மின்னணு ஊடகங்கள் வானொலி, தொலைக்காட்சி, இணையம் முதலானவை மின்னணு ஊடகங்களாக அறியப்படுகின்றன. ஆற்றல் வாய்ந்த ஊடகமாக வானொலி இருந்தது. அதன் பின்பு தோன்றிய தொலைக்காட்சி மக்களிடம் பெரும் செல்வாக்கு பெற்ற ஊடகமாக இருந்து வருகிறது. தற்போது இணையத்தில் கிடைக்கும் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் முதலான சமூக ஊடகங்கள் மக்களால் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. வானொலி மக்களுக்கான தொடர்பியல் சாதனமாக முதலில் தோன்றியது வானொலியே. ஊடகமானது தொலைக்காட்சி, இணையம் என பல முன்னேற்றங்களை கண்டாலும் வானொலி தனக்கென்று ஓர் இடத்தை உருவாக்கி கொண்டு இன்றளவும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இத்தாலி நாட்டு அறிஞர் மார்கோனி வானொலியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அதற்காக தம் வீட்டையே ஆராய்ச்சி கூடமாக மாற்றினார். நெடுங்காலமாக நடைபெற்ற ஆராய்ச்சியின் முடிவாக கம்பியில்லா தந்தி முறையில் செய்திகளை தொலைதூரத்திற்கு அனுப்பும் முயற்சியில் வெற்றி பெற்றார். இக்கண்டுபிடிப்பை இங்கிலாந்து அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பதிவு செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மார்கோனி கம்பியில்லா தந்தியை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கம்பியில்லா தந்தி சேவை நிறுவனத்தை தொடங்கினார். ஒளிபரப்புக்கு தேவையான கருவிகளையும் அவரே உருவாக்கினார். அட்லாண்டிக் கடலின் குறுக்கே காரன் வாலிஷிலிருந்து நியூ பவுண்ட்லாந்து வரை செய்திகளை அனுப்பினார். இதற்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஏற்கனவே இந்த ஆய்வில் ஈடுபட்டிருந்த பெர்டினன்ட் பிரவுன் என்ற ஜெர்மனி அறிஞரும் இவருடன் இணைந்து இப்பரிசை பகிர்ந்து கொண்டார். மார்கோனி தமது அடுத்த முயற்சியின் விளைவாக ஆயிரத்தி எண்ணூறு மைல் தொலைவிற்கு செய்திகளை அனுப்பி வெற்றி கண்டார். இதனால் இவர் வானொலியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்.
உலகின் முதல் வானொலி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவின் பீட்ஸ்பர்க் நகரில் தொடங்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஹார்டிங்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதே இதில் ஒளிபரப்பப்பட்ட முதல் செய்தியாகும். இந்திய வானொலி. இந்தியாவின் முதல் வானொலி ஒலிபரப்பு நிலையம் சென்னையில் மாநில வானொலி குழுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. தனியார் நிறுவனத்திடம் இருந்த ஒலிபரப்பு சேவையை இந்திய அரசு ஒலிபரப்புத்துறை I S B S தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அகில இந்திய வானொலி ஆல் இந்திய Radio என பெயர் மாற்றம் பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆகாசவாணி என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு இந்திய வளத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும் வகையில் ஐந்தாண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டு வளர்ச்சி பணிக்கென நிதிகள் ஒதுக்கப்பட்டன. இதில் வானொலி சேவையின் விரிவுபடுத்தும் பணிக்காக ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய வானொலி நிலையங்களும் ஒலிபரப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டன. மேலும் குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், பெண்களுக்கென சிறப்பு நிகழ்ச்சிகள், கல்வி நிகழ்ச்சிகள், வேளாண்மை, விளையாட்டு என வானொலி தனது நிகழ்ச்சிகளின் எல்லையை விரிவுபடுத்திக் கொண்டே சென்றது. வானொலி சேவை. இந்திய நாட்டில் வானொலி அறிமுகமான முதல் நாள் முதல் இன்று வரை பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. தேசிய ஒளிபரப்பு, மாநில மொழி ஒளிபரப்பு, வர்த்தக ஒளிபரப்பு போன்ற சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பாராளுமன்ற நிகழ்வுகள் நேரலையாக ஒளிபரப்பப்படுகின்றன. பண்பலை வானொலி நிலையங்கள். வானொலி தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி நிலை எஃப்எம் என்று சொல்லக்கூடிய பண்பலை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி தொடங்கப்பட்டவை பண்பலைகள். இவை வானொலி வர்ணனையாளர்களை, Radio ஜாக்குகளை முதன்மையாக கொண்டு இயங்கி வருகின்றன. அரசு பண்பலை நிலையங்களும் முறையான உரிமம் பெற்ற தனியார் பண்பலை நிலையங்களும் உலகெங்கிலும் தனது ஒளிபரப்பு சேவைகளை சிறப்பாக செய்து வருகின்றன. வானொலியின் அடுத்த கட்ட வளர்ச்சி இணையதள வானொலி. இணையதள வானொலியினை யார் வேண்டுமானாலும் தொடங்கி நடத்த இயலும். சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகளும் கருத்து வளமும் ஆர்வமும் வானொலி அறிவும் நம்மிடம் இருந்தால் நாமும் ஒரு இணைய வானொலியை தொடங்கி நடத்தலாம். இணையதளத்தின் நவீன தொழில்நுட்பம் இணையதள வானொலி ஒளிபரப்பிற்கு வழிவகை செய்கிறது. வானொலி இசைப்பிரியர்களுக்கென பாட்காஸ்ட் போன்ற இணையதள சேவைகள் செயல்படுகின்றன. சமுதாய வானொலி நிலையங்கள்.
பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மக்களுக்கு வாழ்வியல், அரசு திட்டங்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என்று சமூக பொறுப்போடு பல்வேறு சமுதாய வானொலிகள் கல்வி நிறுவனங்களாலும் தொண்டு நிறுவனங்களாலும் அரசிடம் அங்கீகாரம் பெற்று நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த சமுதாய வானொலிகள் தொடங்குவதற்கு அரசு மானியமும் வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உஷா மேத்தா உஷா மேத்தாவின் சுதந்திர குரல் வானொலி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் நாள் குஜராத் மாநிலத்தில் பிறந்தவர் உஷா மேத்தா. இவர் தமது இருபத்தி இரண்டாம் வயதில் பாபுபாய் பட்டேல் என்பவரின் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பதினான்கு அன்று ஒரு வானொலி நிலையத்தை உருவாக்கினார். தலைவர்களின் உரைகள், விடுதலை போராட்ட உத்திகள் போன்ற பல நிகழ்ச்சிகள் இதில் ஒளிபரப்பப்பட்டன. இந்த நிலையத்தை ஒரே இடத்தில் தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியவில்லை. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இடம் மாற்றப்பட்டது. மூன்று மாதங்கள் மட்டுமே இந்த வானொலி நிலையம் இயங்கியது. ஹேம் வானொலி. பேரிடர் காலங்களில் பயன்படும் ஹேம் வானொலி. இயற்கை பேரிடர் காலங்களில் மக்கள் தகவல்களை பெறுவதற்கும் தெரிவிப்பதற்கும் ஹேம் வானொலி அல்லது அமைச்சூர் வானொலி பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஹேம் வானொலியில் தகவல்களை பெறவும் ஒளிபரப்பவும் முடியும். இயற்கை பேரிடர் காலங்களில் தொலைத்தொடர்பு சாதனங்கள் அறவே செயலற்று விடுகின்றன. அச்சூழலில் நமக்கே கை கொடுத்து உதவுவது ஹேம் வானொலிகள் மட்டுமே. இன்று அமெரிக்கா, ஜப்பான் போன்ற வளர்ந்த நாடுகளில் அனைத்து வீடுகளிலும் ஹேம் வானொலி உரிமம் பெற்று பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் இயற்கை சீற்றங்களை இவர்களால் எளிதாக எதிர்கொள்ள முடிகிறது. வானொலி. டி கே சிதம்பரனார் Radio என்ற சொல்லுக்கு தமிழில் வானொலி என்ற சொல்லை முன்மொழிந்தார். ஆல் இந்திய Radio ஆகாசவாணி என்று முழங்கிய இந்த நிலையில் முதன் முதலில் திருச்சி வானொலி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் திருச்சி வானொலி நிலையம் என்று அறிவித்தது. அதன் பிறகு வானொலி என்ற சொல்லை அனைவரும் பயன்படுத்தத் தொடங்கினர். தொலைக்காட்சி. கம்பி வழியாகவோ மின்னலைகள் வழியாகவோ அசையும் அல்லது அசையா பொருட்களின் காட்சிகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சென்று காட்சிப்படுத்தும் சாதனமே தொலைக்காட்சியாகும். தொலைக்காட்சி சேவைகளை காண்பதற்கு உதவும் மூன்று கருவிகள்: படப்பிடிப்பு கருவி கேமரா, படப்பிடிக்கப்பட்ட படத்தினை மின்னலைகளாக மாற்றி தொலைதூரத்திற்கு அனுப்பும் கோபுரங்கள் டிரான்ஸ்மிட்டர் டவர். அனுப்பப்பட்ட மின்னலைகளை வாங்கி அவற்றை படமாகவும் ஒலியாகவும் மாற்றித்தரும் தொலைக்காட்சி பெட்டி டிவி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தொலைக்காட்சியின் தோற்றம் இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஜான் லெகிபர்ட் காட்சி ஒளிபரப்பு பற்றி அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். இவர் கம்பியில்லா தந்திக்கருவி மற்றும் சில மின்கலன்களுடன் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். இவ்வாய்வின் விளைவாக ஒரு பொம்மையின் உருவத்தை ஓர் அறையிலிருந்து மற்றொரு அறைக்கு அனுப்பி வெற்றி கண்டார். ஒரு சிறுவனை தமது படப்பிடிக்கும் கருவி முன் நிறுத்தி அவனது கைகால்களை அசைக்க வைத்து அக்காட்சியினை ஒளிபரப்பி மகிழ்ந்தார். தனது இந்த அரிய கண்டுபிடிப்பை லண்டனில் உள்ள ராயல் குழுமத்தில் பதிவு செய்து கொண்டார். முதன் முதலாக பொதுமக்கள் கண்டுகளிக்கும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இங்கிலாந்து நாட்டின் தலைநகரான லண்டனில் ஒளிபரப்பப்பட்டன. அது கருப்பு வெள்ளை நிற காட்சி ஒளிபரப்பாகும். பின்னர் அமெரிக்காவில் வண்ண நிற ஒளிபரப்பும் தொடங்கப்பட்டது. தொடக்க காலத்தில் படம் பிடிக்கும் கருவியின் முன் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு நேரடியாக ஒளிபரப்பப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அமெரிக்காவின் ஆம்பெக்ஸ் நிறுவனம் நிகழ்ச்சிகளை பதிவு செய்து தேவைப்படும் போது காட்சிப்படுத்தும் ஒளிப்பதிவு நாடா விடிஆர் என்று சொல்லக்கூடிய வீடியோ டேப் ரெக்கார்டர் என்ற கருவியை உருவாக்கியது. அதன் பிறகு நவீன தொழில்நுட்பம் கொண்ட படப்பிடிப்பு கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்காலத்தில் தொலைக்காட்சி ஒளிபரப்புகள் முழுமையாக டிஜிட்டல் வடிவத்திற்கு மாற்றப்பட்டுவிட்டன. இதனால் காட்சிகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் காண முடிகிறது. இந்தியாவில் தொலைக்காட்சி. இந்தியாவில் முதன் முதலில் தொலைக்காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் புதுடெல்லியில் தொடங்கப்பட்டது. முதல் நிகழ்ச்சிகள் கருப்பு வெள்ளை நிறத்தில் ஒளிபரப்பாயின. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் வண்ண தொலைக்காட்சியாக வளர்ச்சி பெற்றது. இவ்வண்ண தொலைக்காட்சியில் இந்திரா காந்தி அம்மையாரின் சுதந்திர தின விழா பேருரை முதன் முதலில் நிகழ்ச்சியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. வானொலி தொலைக்காட்சி சேவைகள். வானொலியும் தொலைக்காட்சியும் தகவல்களை தரும் தகவல் தொடர்பு ஊடகங்களாக மட்டுமல்லாமல் கல்வி, வேளாண்மை, அறிவியல், மருத்துவம், விளையாட்டு முதலான பல்வேறு துறை சார்ந்த அறிவையும் கொண்டு செல்லும் அறிவுசார் ஊடகங்களாகவும் திகழ்கின்றன. வேளாண் நிகழ்ச்சிகள். வானொலியில் பண்ணை செய்திகளும் உழவர்கள் மற்றும் விரிவாக்க பணியாளர்களுக்கான அறிவிப்புகளும் இடம்பெற்று வருகின்றன. வானொலியில் உழவர்கள் நிகழ்ச்சி மூலமாக விதைகள் அறிமுகம், பயிர்கள் பராமரிப்பு, பயிர்களை தாக்கும் நோய்கள் தடுக்கும் முறைகள் முதலியவற்றிற்கும் வேளாண் விரிவாக்க அலுவலர்கள் விளக்கம் அளிக்கின்றனர். மேலும் வேளாண் திட்டங்கள், அரசின் கடன் உதவிகள், நீர் மேலாண்மை, கால்நடை வளர்ப்பு, சிற்றூர் வளர்ச்சி பணிகள், குடிசை தொழில்கள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை வானொலி விவசாயிகளுக்காக ஒளிபரப்பு செய்கின்றன. பல்வேறு நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றன. பொதிகை தொலைக்காட்சியில் பண்ணை இல்லம், வயலும் வாழ்வும், பொன் விளையும் பூமி முதலான பல்வேறு தலைப்புகளில் இயற்கை வேளாண்மை, அதிக விளைச்சல் பெறுவதற்கான வழிமுறைகள், வேளாண் தொழில் சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. உரை சித்திரம். வானொலி உரை நிகழ்த்துபவர் தாம் எடுத்துக்கொண்ட பொருளினை சித்தரித்து உரைக்கும் போது அது உரை சித்திரமாகிறது. இவ்வாறு வழங்கும் உரை சித்திரம் கேட்பவர்களின் ஆர்வத்தை தூண்டும். மேலும் கேள்வி பொருளானது காட்சி பொருளாக மனக்கண்ணில் தோன்றி நேயர்களை மகிழ்விக்கின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது மக்களுக்கு உண்மை நிலையினை உணர்த்தி நம்பிக்கை ஊட்டுவதற்காக வானொலி உரைச்சித்திரங்கள் முதன் முதலாக ஒளிபரப்பாயின. தேசிய நெருக்கடி காலங்களில் மக்களிடையே ஒற்றுமையையும் நம்பிக்கையும் வளர்க்கும் விதமாக உரைச்சித்திரங்கள் நிகழ்த்தப்பட்டன. விழாக்கள், வழிபாட்டுத் தலங்கள் பற்றி உரைச்சித்திரங்களும் வானொலியில் ஒளிபரப்பப்படுகின்றன. கவிதை, இசை, பலகுரல், வர்ணனை, உணர்ச்சிக்கேற்ப குரல் ஏற்ற இறக்கம் என பல உத்திகளை கொண்டு நேயர்களை தன்வயப்படுத்தும் வகையில் வானொலி உரைச்சித்திரங்கள் அமைந்திருக்கும். தொலைக்காட்சியிலும் இதுபோன்றே நேரலை ஒளிபரப்பாக உரைச்சித்திரங்கள் ஒளிபரப்பப்படுகின்றன. தேசிய மற்றும் மாநில அரசு விழாக்கள், கோவில் திருவிழாக்கள், குடமுழுக்குகள், விளையாட்டுப் போட்டிகள் போன்றவற்றை காட்சிகளோடு வர்ணனையாளர்கள் தொகுத்து வழங்குவார்கள். இந்நேரலை ஒளிபரப்புகள் நிகழ்ச்சிகளை நேரடியாக காணும் அனுபவத்தை மக்களுக்கு வழங்குகின்றது. தொழிலாளர்கள் நிகழ்ச்சிகள். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் நகர்ப்புற மக்களுக்காக தொழிலாளர் நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டன. நாளடைவில் அவை கிராமப்புற மக்களுக்கும் பயன்படும் வகையில் விரிவுபடுத்தப்பட்டன. ஒவ்வொரு மாநிலத்திலும் அங்கு நடைபெறும் தொழில்களை மையப்படுத்தி தொழிலாளர்கள் நிகழ்ச்சி வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் நிகழ்த்தப்படுகின்றன. இந்நிகழ்ச்சிகள் புதிய தொழில் பற்றிய அறிமுகம், தொழில் முன்னேற்றம் தொடர்பான வழிகாட்டுதல், தொழிலாளர் நலத்திட்டங்கள் முதலியவை இடம்பெறுகின்றன.
கல்வி நிகழ்ச்சிகள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் அஞ்சல் வழி கல்வி மற்றும் தொலைதூர கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் ஏற்ற வகையில் கல்வி ஒளிபரப்பில் வானொலி ஊடகம் மிகச் சிறந்த தொண்டாற்றி வருகிறது. கல்வி தரமானதாக்கவும் பரவலாக்கவும் கிராம மற்றும் நகர்ப்புறங்களுக்கிடையே உள்ள இடைவெளியை குறைக்கவும் தொலைக்காட்சி ஒரு சிறந்த ஊடகமாக அறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எஸ்ஐடி எனப்படும் நிறைவுற்ற சைட் திட்டம் இதற்கான ஆய்வு உறுதிகளை வழங்கியது. இதனால் ஊக்கம் பெற்ற இந்திய கல்வியாளர்கள் தொலைக்காட்சியை கல்வி வளர்ச்சிக்கான ஒரு ஊடகமாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இன்சாட் ஒன் பி என்ற தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் ஏவப்பட்டதன் காரணமாக நாட்டில் மண்டல ஒளிபரப்புகள் தொடங்கப்பட்டன. அனைத்து தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிலையங்களும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டன. இதன் காரணமாக இவ்வசதியை பயன்படுத்தி நாடெங்கும் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு பொதுவான கல்வி நிகழ்ச்சிகள் வழங்க திட்டமிட்டது. பல்கலைக்கழக நிதி நல்வகை குழு நாள்தோறும் ஒரு மணி நேரம் உயர்கல்வி நிகழ்ச்சிகள் வழங்கும் நாடெங்கும் கல்லூரி வகுப்பு என்று கல்வி தொலைக்காட்சி தூர்தர்ஷனோடு இணைந்து வழங்கத் தொடங்கியது. இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. விடுமுறை தினங்களை தவிர ஏனைய நாட்களில் மதியம் ஒன்று முதல் இரண்டு மணி வரை இக்கல்வி நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டன. மாலையில் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழக அரசு கல்வி ஒளிபரப்புக்கென இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் தொலைக்காட்சி நிலையம் ஒன்றை தொடங்கி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வருகிறது. இதன் மூலமாக அனைத்து தரப்பு மக்களும் கல்வி தொடர்பான தங்களது ஐயங்களை கேட்டு தெளிவு பெறலாம். பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகள், போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகள், வழிகாட்டுதல் மற்றும் அரசின் நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இதில் ஒளிபரப்பாகின்றன. பெண்களுக்கான நிகழ்ச்சிகள். ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை உலக பெண்கள் ஆண்டாக அறிவித்தது. இந்த ஆண்டில் இந்திய வானொலி நிலையங்கள் அனைத்திலும் பெண்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டன. பெண்களின் மனநலம், உடல்நலம் பேணும் நிகழ்ச்சிகளும் அவர்களின் உரிமைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படுகின்றன. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் வானொலி பற்றியும் ஊடகங்கள் பற்றியும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.